காசு கிடைக்க போகுதுன்னு ஆசை ஆசையா கார்ல வந்த VAOவுக்கு காத்திருந்திருக்கு பேரதிர்ச்சி. லஞ்சம் கேட்ட கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க லஞ்ச ஒழிப்பு துறையினர். பட்டா பெயர் மாத்துறதுக்கு காசு வாங்குறதுக்காக ஓடி வந்த VAOடைய தலையெழுத்து இப்ப மாறி இருக்கு. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். சென்னை அடுத்த Kundrathur ல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்டளை பகுதியை சேர்ந்தவர் Ravi Bharathi. தனக்கு சொந்தமான இடத்தினுடைய பட்டா பெயர் மாற்றம் செய்யறதுக்காக இரண்டாம் கட்டளை கிராம நிர்வாக அலுவலகத்துல விண்ணப்பிச்சிருந்திருக்காரு. அங்க பணியாற்றிட்டு வந்திருக்காரு கிராம நிர்வாக அலுவலரா ராபர்ட் அப்படின்றவரு. இதுக்காக சுமார் 80,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் அவ்வளவு பணம் தனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரவிபாரதி சொன்னதாகவும் அதுக்காக 30,000 ரூபாய் அவரு லஞ்சம் கேட்டதாகவும் கூறப்படுது. இதை தொடர்ந்துதான் அந்த லஞ்சத்தை வாங்கும்போது கையும் களவுமா பிடிபட்டிருக்காரு கிராம நிர்வாக அலுவலர் ராபர்ட். சில அரசு அலுவலகங்கள்ல பட்டா பெயர் மாற்றம் செய்யறது, பட்டா வாங்க, மின் இணைப்பு வாங்கன்னு பல செயல்பாடுகளுக்காக நிறைய அதிகாரிகள் லஞ்சம் கேட்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் தமிழகம் முழுவதுமே நிறைய இடங்கள்ல அரங்கேறிட்டு வருது. இந்த மாதிரி அதிகாரிகள் லஞ்சம் கேட்கக்கூடியது நாளடைவுல அதிகரிச்சுட்டு வரதாகவும் அரசு கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையும் எழுந்துட்டு வருது. இந்த நிலையில தான் Kundrathur பகுதியில இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. தன்னுடைய இடத்துக்கான பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடிவு செஞ்ச ரவிபாரதி அப்படின்ற நபர் இரண்டாம் கட்டளை கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு மனு கொடுத்திருந்திருக்காரு. அப்பதான் பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா தனக்கு 80,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி VAO கேட்டதாகவும், ஆனா அவ்வளவு தொகை இல்லை அப்படின்னு சொல்லி இவர் சொன்னதாகவும் கூறப்படுது. அதை தொடர்ந்து VAO 30,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் அதை தர்றதா ரவிபாரதி ஒத்துக்கொண்டதாகவும் கூறப்படுது. உடனடியா இது தொடர்பான தகவலை காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தெரிவிச்சிருந்திருக்காரு. லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி கலைச்செல்வன் அவர்களுடைய தலைமையில லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை ரவிபாரதி கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்திருக்காங்க. இந்த லஞ்ச பணத்தை கொடுக்கறதுக்காக ரவிபாரதி கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு போனப்போ கொழுமணிவாக்கம் ஊராட்சியில நடந்துட்டு வந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்ல கிராம நிர்வாக அலுவலர் ராபர்ட் இருந்ததா கூறப்படுது. உடனடியா போன் மூலமா தொடர்பு கொண்டு அவரை வர சொன்னதாகவும் பணம் வாங்குறதுக்காக ஆசை ஆசையா கார்ல ஓடி வந்த ராபர்ட்டுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. பணத்தை வாங்கும்போது போலீசார் கையும் களவுமாக அவரை பிடிச்சிருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து பணத்தை பறிமுதல் செஞ்சு அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சம்பவத்தால Kundrathur பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.